Hi hello kutty story viewers, நான் உங்கள் kutty story Bharani பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, சங்ககிரிலேருந்து எடப்பாடி போகிற ரோட்டில் குப்பனூர் பைபாஸ் பார்த்தீங்கன்னா தீபா பன்றி கடைக்கு தான் வந்திருக்கோம். ஸோ இங்கே தான் பார்த்தீங்கன்னா பன்றி கடை பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபேமஸ்ஸு, கறியும் ஃபேமஸ்ஸு, எல்லாமே ஃபேமஸ்ஸு. இப்போ இதை எப்படி சமைக்கிறாங்கிறத பார்க்கலாம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த உலகம் ஜெயிச்சிருவேன்னு சொன்னா கேட்காது, ஆனா ஜெயிச்சவன் சொன்னா கேட்கும். நீ எது பேசுறதா இருந்தாலும் ஜெயிச்சுட்டு பேசு.
ஏன்னா ஒரு குண்டாவை மட்டும் வெறும் குண்டாவை மட்டும் வைக்கணும்.
ஓகேண்ணா.
ரெண்டாவது கறியை கொட்டிக்கிறோம்.
ஆ, அப்படியே இந்த எண்ணெய் எண்ணெல்லாம் எதுவும் ஊற்றாமையே.
எதுவும் ஊற்றக்கூடாது.
ஆ
என்ன தக்காளி, மஞ்சள், மிளகாய், உப்பு, இந்த 4 ஐட்டம் மட்டும் தான் ஃபஸ்ட்டு போடுறோம்.
ஆ ஆ ஓகேண்ணா ஓகேண்ணா. இது எத்தனைங்கண்ணா? 2 கிலோ.
2 கிலோ கறி
இது சமைக்கிறதுக்கு எவ்வளோண்ணா ஆகும்?
சமைக்கிறதுக்கு மொத்தம் செய்யறதோட 2 கிலோவுக்கு 1100 ரூபா வருதுங்கண்ணே. கரண்டி எடுக்கும்.
1100 ரூபாங்களாண்ணா?
இதில் வந்து எதுவுமே தண்ணி கிண்ணி எதுவும் கொடுக்கக்கூடாதுங்கண்ணே.
ஆ
நல்லா வணக்கணும் நல்லா.
ஓகேண்ணா. எவ்வளோ நேரம் தான் வேகணும்?
இது குறைஞ்சபட்சம் ஒரு 10 நிமிஷம் நல்லா வணக்கி எடுக்கணும். தக்காளி கரையிற முடிக்கு தக்காளியே இருக்கக்கூடாது.
ஆ ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகேண்ணா.
தக்காளி இல்லாத அளவுக்கு நல்லா வணக்கணும்.
ஆ, கடை எத்தனை வருஷமா வச்சுருக்கீங்க இங்கே சங்ககிரியில்?
இது 3 தலைக்கட்டுக்குன்னு குறைஞ்சபட்சம் இப்போ 65 வருஷத்துக்கு மேலே ஆகுது.
ஓகேண்ணா ஓகேண்ணா. ஃபஸ்ட் எங்கண்ணா வச்சுருந்தீங்க கடை?
ஃபஸ்ட்டு கேட்டு கடை எடப்பாடியில், அந்த கடையோட பிரான்ச்சு தான் இந்த குப்பனூர் கடை.
ஆ, வேறு எந்தெந்த பக்கம்ண்ணா இருக்குது பிரான்ச்சு?
பிரான்ச்சு இது 2 தான்ப்பா.
ஆ, கடை எல்லா நாளுமே இருக்குண்ணா?
நான் வந்து கொடுக்குறதுங்க
365 நாளுமே?
ரெகுலராக ஒரு நாள் கூட லீவு கிடையாது.
ஆ
தேவைப்பட்டால் நான் வேணால் லீவு போட்டுக்கலாம். வேறு எங்கள் பேர பசங்க வந்து வேலை செய்வாங்க.
ஆ, டைமிங்ண்ணா எத்தனை மணிலேருந்து எத்தனை மணி வரைக்கும்?
வேலைக்கு வர்றவங்க வேலைக்கு வந்து காலையில் 8:30 மணிலேருந்து சாயந்தரம் 6:30 மணி மணிக்கு கடை இருக்கும்.
ஆ, அதுக்கு மேலேங்கண்ணா? அதுக்கு மேலே கடை இல்லை, அங்கே இருக்கும்.
அதுக்கு மேலே கேட்டு கடைக்கு வந்தால் கடை இருக்கும்.
ஒருவேளை முன்னாடியே நம்ம சொல்லி வச்சுட்டோம்னா ஆர்டர் பண்ணுற மாதிரி பண்ணி கொடுத்துருவீங்களா?
சொன்னீங்கன்னா ஃபோனில் கூப்பிட்டு சொன்னீங்கன்னாவே, கான்டாக்ட் பண்ணீங்கன்னாவே அது உடனே அந்த மாதிரி செஞ்சு கொடுப்போம்.
ஆ சரிண்ணா சரிண்ணா சரி.
அது ரசம் வைக்கிறாங்கன்னு சாப்பாட்டுக்கு.
ஆ ஆ, ரசமாக வச்சு கொடுத்துட்றீங்க.
ரசமும் ஃப்ரீயாக வச்சு கொடுத்துட்றோம்.
ஆ
சாப்பாடு 30 ரூபா தான் சாப்பாடு.
ஆ
இட்லி 3 இட்லி 20 ரூபா.
ஓகேண்ணா. அண்ணா கடையில் எத்தனை பேர்ண்ணா வேலை பார்க்குறீங்க?
இங்கே ஒரு 5 பேர் வேலை செய்கிறாங்கண்ணே.
5 பேருங்களாண்ணா? இங்கே மட்டும் இல்லைண்ணா, இல்லை அங்கே எடப்பாடியில் 5 5 பேர்.
எல்லா கடையிலும் ஒரு கடைக்கு 5 பேர் வேலை செய்கிறோம்.
ஸோ எப்போ வந்தாலும் கிடைக்கும்.
ஆமாம்,
ஒரு நாளைக்கு எவ்வளோண்ணா வியாபாரம் ஆகும்? எத்தனை கிலோ போகும்?
இங்கே என்ன ஒரு 25 கிலோ 30 கிலோ ஓடுங்கண்ணே.
30 கிலோ ஓடிடும். இங்கே மட்டும்
ஆமாம், இந்த பிரான்ச்சு மட்டும் தான்.
இந்த பிராஞ்சில் மட்டும். இன்னும் மொத்தம் உங்களுக்கு எத்தனை பிரான்ச்சுண்ணா இருக்கு?
மொத்தம் 2 பிரான்ச் தாங்க இருக்குது. 4 பிரான்ச் இருந்துச்சு, 2 வேணான்னு விட்டுட்டேன்.
ஓகேண்ணா ஓகேண்ணா. ஏன்னா ரன் பண்ண முடியலைங்களா?
2 ஆள் இல்லை.
ம். ரசம் பாருங்க, ரசமும் கொடுத்துட்றாங்க ஃப்ரீயா. அப்புறம் சாப்பாடு எவ்வளோண்ணே?
சாப்பாடு 30 ரூபா தாங்கண்ணே.
சாப்பாடு 30 ரூபா. அது போக இட்லி இருக்கு.
இட்லி இருக்கு.
இட்லி அது என்ன ரேட்டுங்கண்ணா?
3 இட்லி 20 ரூபா.
3 இட்லி 20 ரூபா.
அது போக அந்த மாதிரி
எல்லாமே இங்கேயே ரெடி பண்ணி கொடுக்கறது தான், எதுவும் வாங்குறது இல்லை கண்ணு.
அட இங்கேயே நீங்கள் ரெடி பண்ணிக்கிறீங்க.
நாங்களே ரெடி பண்ணி கொடுக்கறது தான்.
ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகேண்ணா. இந்த கறி கப்பு மட்டும் தனியாக கொடுக்குறீங்களா? அது எவ்வளோண்ணா?
அது கால் கிலோ 100 ரூபாய் தாங்க.
1/4 கிலோ 100 ரூபா. அப்படி வேணாலும் வாங்கிக்கலாம், இல்லை நம்ம தனியாக செய்கிற மாதிரி இருந்தாலும் அதை எடுத்து செஞ்சுக்கலாம்.
ஆ செஞ்சுக்கலாம். நீங்கள் எடுத்து கொடுத்து செஞ்சுக்கிட்டாலும் செஞ்சுக்கலாம், இல்லை நீங்கள் வந்தாலும் ரெடிமேடாக இருக்கும், அந்த வறுவலை வாங்கிக்கலாம்.
ஆ ஓகேண்ணா. இப்போ இந்த கோயில் ஃபங்க்ஷனுக்கு அந்த மாதிரினாலும் பிடிச்சிக்கலாம் வந்து
நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா இந்த இன்னும் கொஞ்சம் ரேட்டை கூட அதிகமாக எடுக்கும்போது கொஞ்சம் ரேட்டை குறைச்சி கூட கொடுப்போம்.
ரேட்டு குறைச்சி கொடுப்பீங்க.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்போ ஒரு பண்டிகைக்கு வந்து மொத்தமாக ஒரு 300 கிலோ 400 கிலோ எடுக்கிறோம் அப்படின்னா ரேட்டு குறைச்சிக்கலாம். அது உங்ககிட்ட நீங்களே எல்லாமே க்ளீன் பண்ணி எல்லாமே பண்ணி கொடுத்துருவீங்க.
ஆ அப்படி ஆமாம். சாமிங்களுக்கு தேவைப்பட்டாலும் நீங்கள் வாங்கிக்கிறதுக்கு அது ஒரு ரேட் இருக்குது, அந்த ரேட்டுக்கு கொடுக்கலாம்.
ஆ அது ஒரு ரேட்டு. ஓகேண்ணா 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 ஓகேண்ணா. இதெல்லாம் எங்கேருந்து நான் பிடிச்சி வருவீங்க? இல்லை நீங்களே வளர்த்துறீங்களாண்ணா? இல்லை
எங்களுக்கு தமிழ்நாடு முழுசுமே ஏஜென்ட்டுங்க இருக்காங்கண்ணே, புரோக்கருங்க இருக்காங்க.
ஆ
அது மாதிரி அது மட்டும் இல்லாமல் தெலுங்கானா, ஆந்திரா இந்த பக்கம் இருந்து எங்களுக்கு வியாபாரிங்க இருக்காங்க.
ஆ
நாங்கள் பழைய அனுபவம் இருக்கிறதுனால அந்த வியாபாரிங்க நம்பிக்கையோடு எங்களுக்கு கொண்டு வந்து சரக்கு இறக்குறாங்க.
ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகே. ஆ எத்தனை வருஷமா பண்ணிட்டு இருக்கிறீங்க?
எங்களுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு 100 வருஷ காலமுங்கண்ணே.
100 வருஷமா. அப்போ தாத்தா பாட்டியெல்லாம் அது அவங்க அந்த காலத்துலேருந்தே பண்ணிட்டு இருக்கிறீங்க.
ஆமாம், இது 3, ஆமாம் 3 தலைக்கட்டாக அது பண்ணிட்டு இருக்கு.
ஓகேண்ணா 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 ஓகேண்ணா.
இந்த இஞ்சி பூண்டு கூட டேய்.
இப்போ கடைசியாக வரப்போகுதுங்களாண்ணா? இல்லை இப்போ அடுத்து இஞ்சி பூண்டுங்களா?
ஆ இப்போப்பா என்னப்பா, அதான் இதுக்கு மேலே இஞ்சி பூண்டு போடுறோம் பாருங்க.
ஆ
இப்போதான் இஞ்சி பூண்டே போடுறோம்.
அதெல்லாம் நல்லா தக்காளி மிளகாலாம் வணங்கினதுக்கப்புறம் அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு.
ஆமாம், நல்லா வணங்கிட்டோம். ஆ நல்லா விறகு அடுப்புல தான் செய்யறது.
ஆ அப்படி எவ்வளோ நேரம் செஞ்சுக்கிட்டே இருக்கணும்?
அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான்.
அவ்வளோதாங்களா?
இதுக்கு மேலே தண்ணி கொடுக்கறது தான்.
தண்ணி ஊற்றினா அது பாட்டுக்கு அப்படியே வந்துகிட்டு இருக்கும்.
ஆ தண்ணி ஒரு 2 லிட்டர் கூடப்பா. நல்லா ட்ரை ஆயிடுச்சா? ஃபுல் ட்ரை.
ஆ
இதுக்கு மேலே தண்ணி ஊற்றி நல்லா வேக வைக்கிறது தான்.
இப்போ அடுப்பு காலையில் படுத்து வச்சிங்கன்னா சாயங்காலம் வரைக்கும் எரிஞ்சிக்கிட்டே இருக்கும், ரன்னிங் ஆகிட்டே இருக்கும்.
ரன்னிங் ஆகிட்டே தான் இருக்குது. ஆமாம்,
கறி பச்சை கறி எடுக்கிறதோட வறுவல் தான் அதிகமாக போகுது.
ஆர்டர் தான் அதிகம் வருது.
ஓகேண்ணா ஓகேண்ணா. அப்போ அந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்குது, அதனால தான் வராங்க மக்கள்.
ஆ
உங்களுக்கு எந்த நாளில் கூட்டம் அதிகமாக வருது?
ஞாயிற்றுக்கிழமை அதிகமாக இருக்குண்ணே.
ஞாயிற்றுக்கிழமை அதிகமாக வரும்.
இதுக்கு மேலே ஒரு அரை மணி நேரம் வெந்தால் சரிப்பா.
ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகே.
நல்லா வேக்காடு கொடுப்போம், வேக்காடு குறைவு இருக்காது.
ஆ ஆ
ஏன்னா எல்லாமே சின்ன பிள்ளையிலேருந்து வயசானவங்க பிடிக்கும் நல்லா சாப்பிட்ற அளவுக்கு நல்லா பதமாக வேவிச்சு கொடுத்துருவோம்.
ஆ ஆனால் சாப்பிட்ற மூலியமா நமக்கு என்னென்ன நன்மை?
இந்த ஃபைல்ஸ் கம்ப்ளைண்ட்டு, இந்த தோல் ஆரோக்கியமாக இருக்கும்.
ஆ ஆ
எந்த உடம்புக்கு வந்து வேறு எந்த ஒரு ஒரு கடினமான இதெல்லாம் இருக்காது. நல்லா நல்லா இருக்கும், நார்மலாக ஃப்ரீயாக இருப்பாங்க.
ஆ ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகேண்ணா. இந்த வெயிலுக்கு சாப்பிட்லாம், கூலிங்க்கு.
ஆ வெயிலுக்கு கூலிங் நல்லா இருக்கும்.
ஆ இந்த பைல்ஸ் இருக்கீங்க சாப்பிட்லாம்,
ஆ ஃபைல்ஸ் இருக்கிறது கண்டிப்பாக எடுத்துக்கலாம்.
இதை எடுத்துக்கலாம். ஆனால் நம்மளோட கடை நான் உங்களோட நம்பர் சொல்லியிருந்தேன், ஏன்னா கான்டாக்ட் பண்ணணும்ல வியூவர்ஸ்.
என் நம்பர் வந்து 73 73 35 12 13.
ஆ ஆ சரி ஓகே பார்த்துக்காங்க. ஸோ இப்போ தான் வெந்துகிட்டு இருக்கு. வெந்து முடிச்சதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி சொல்லலாம்.
அது வரைக்கும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க. ஒரு 20 நிமிஷம். ஏன்னா 20 நிமிஷம்.
ஒரு 20 நிமிஷம்.
என்ன என்னமோ பண்ணிட்டு இருக்காரு இவரு.
ஏன்னா இஞ்சி, இது பூண்டு, இஞ்சி, தக்காளி, மிளகாய், இந்த 4 ஐட்டம் வச்சு தான் வந்து சமையலை செய்யறது.
ஆ ஓகேண்ணா.
இதை வந்து நாங்கள் மிக்சியில் அடிக்க போகிறதில்ல, எல்லாமே இயற்கையான முறையில் இயற்கையான வகையில் தான் இங்கே செய்யறது.
ஆ ம்
அதனால் வந்து மிக்சியில் அடித்தா அது டேஸ்ட் வராதுன்னு நாங்கள் வந்து இயற்கையான முறையில் அடித்து பழைய பாட்டி, நம்ம பாட்டி தாத்தா எப்படி செய்வாங்களோ அந்த முறை மெத்தடில் தான் இங்கே செய்யறது.
சரிண்ணா சரிண்ணா. இதுக்குன்னு ஒரு ஆள் தனியாகவே பண்ணிக்கிட்டே இருப்பாங்க.
இதுக்கு வெட்டுறதுக்குன்னு தனியாக ஒரு ஆளே போட்டிருக்கிறோம். அவங்க வெட்டி எடுத்து கொடுப்பாங்க.
போட்டுருவீங்க.
அப்புறம் அதுக்கு மேலே எல்லா வேலையும் நார்மலாக நடந்துடும்.
அப்போ ஒரு ரெகுலராக இதுதான் வேலை.
இதுதான் அவங்களுக்கு வேலையே. இந்த மிக்சி வேலையே இங்கே இல்லைங்க.
என்னன்னா எல்லாத்தையும் ஒட்டுக்கா போட்டு எல்லாம் கட் பண்ணிட்டு இருக்காரு.
இது வந்து பழைய கால முறைப்பா. இந்த மாதிரி செஞ்சால் எந்த ஒரு இதுவும் டேஸ்ட் நல்லா பக்காவாக இருக்கும்.
ஆ
அதனால தான் எங்களை ஜனங்க இங்கே விரும்பி வர்றதுக்கு காரணமே இதுதான்.
ஓ, இதான் எல்லாத்தையும் ஒட்டுக்காவே போட்டு எல்லாம் பண்ணிடுறேன்.
ஒட்டுக்க போட்டு எல்லாமே அப்படியே அடிச்சிடும்.
தனித்தனியெல்லாம் கட் பண்றது இல்லை, எல்லாம் ஒட்டுக்கா போட்டு அப்படியே கட் பண்ணிக்கிறது.
தனித்தனியாக போட மாட்டோம். இங்கே தேவையானது வேற எந்த ஒரு தேவையில்லாத மசாலா ஐட்டமே இப்போ இல்லை.
ம் ஆ ம் சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
எல்லாமே இயற்கையான முறையில் இங்கேயே செஞ்சு கொடுக்குறது தான் இந்த வேலை.
இவர் காலையிலேருந்து இதுதான் வேலை. காலையில் 9 மணிக்கு ஆரம்பிச்சாருன்னா நைட்டு 6 மணி வரைக்கும் வெட்டிக்கிட்டே இருக்கிறதா இருக்கு.
இதுதான் வேலை. ஆமாம் ஆமாம், வெட்டிக்கிட்டே இருப்பார்.
சரி ஓகேண்ணா ஓகேண்ணா. இன்னும் வேற ஏதாவது இருக்குங்களாண்ணா?
வேற எந்த ஐட்டம் இல்லைப்பா.
இது மட்டும் தான்.
இது இருக்கிற ஐட்டம் இதுதான். இதை வச்சே தான் வேற இது.
இதை வச்சே தான் ஃபுல்லாக போகுது.
ஆமாம், அந்த டேஸ்ட்டை கொண்டு வரதே இதுதான்.
ஆ சரி ஓகேண்ணா. அண்ணா அது எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாண்ணா. வந்துருச்சுங்களா?
ஆச்சு, ஒரு 2 நிமிஷத்தில் ஆயிரும்.
இன்னும் 2 நிமிஷம் ஆகுமா? எப்படி தண்ணியாக வேணும்னாலும் நம்ம வச்சுக்கலாம், இல்லை வறுவலாக வேணும்னாலும் நம்ம பண்ணிக்கலாம்.
உங்களுக்கு எப்படி ட்ரையாக வேணுமா இல்லை கிரேவியாக வேணுமான்னு கேட்கும்போது அது எப்படி உங்களுக்கு தேவையோ அந்த மாதிரி செஞ்சு கொடுத்துருவாங்க.
ஆ அந்த மாதிரி செஞ்சு கொடுத்துருவீங்க. இப்போ இவங்க வந்து ட்ரை பண்ண சொல்லிட்டாங்களாண்ணா?
இவங்க ட்ரை பண்ண சொன்னால் நல்லா ட்ரை பண்ணிடலாம்.
சரி ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகேண்ணா.
இது கிட்டத்தட்ட ஒரு 20 முறையில் செஞ்சு கொடுப்போங்க.
ஆ
எந்த முறை உங்களுக்கு மெத்தேடு வேணுமோ அந்த மெத்தேடு சொன்னீங்கன்னா அந்த மெத்தேடுக்கு அந்த மாதிரி நாங்கள் செஞ்சு கொடுப்போம்.
அடா 20 வகையாக நீங்கள் குழம்பு செய்வீங்க.
20 வகையாக செஞ்சு கொடுப்போம்.
வறுவல் குழம்பு எந்த மாதிரி வேணுமோ அந்த மாதிரி.
எந்த மாடலில் வேணுமோ உங்களுக்கு அந்த மாடலுக்கு அந்த மாதிரி செஞ்சு கொடுத்துருவோம்.
ஆ சரி ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகேண்ணா. நம்ம கடை எங்கே லொக்கேட் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சங்கிலேருந்து எடப்பாடி போகிற ரோட்டில் குப்பம் பைபாஸ் சிட்டி பார்த்தீங்கன்னா தீபா பன்றி கடை அப்படின்னு இருக்கும். ஸோ 365 நாளுமே பார்த்தீங்கன்னா கடை ஓப்பனில் தான் இருக்கும், லீவ் இல்லாத கடை.
லீவ் இல்லாத கடை இது ஒரு தான்.
அது போக டைமிங் எப்படின்னா காலையில் 9 to சாயங்காலம் 6 மணி வரைக்கும் கடை இருக்கும். நீங்கள் கறியாக வேணாலும் வாங்கிக்கலாம், இல்லை இந்த மாதிரி நாங்கள் சமைச்சு வந்துக்கிறோம்னாலும் நீங்கள் ஒரு ஃபோன் போட்டு மட்டும் சொல்லிட்டீங்கன்னா போதும், அவங்க இந்த மாதிரி வந்து சமைச்சு வச்சிருவாங்க, நீங்கள் வந்து சாப்பிட்டுக்கலாம். சரி ஓகே, இப்போ சமையல் முடிட்டு நம்ம அதுக்கப்புறம் டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சார். பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்க. அடுத்தது பாருங்க, இன்னொரு அடுப்பு பற்ற வச்சுட்டாங்க, அடுத்தது போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க பாருங்க. ஸோ அண்ணன் சொன்ன மாதிரி காலையில் 9 மணிலேருந்து
அதை எடுத்துட்டு வா பிரவீனே. வெட்டிட்டியா? கொண்டா போதும், அப்புறம் வெட்டி போடுவா.
பாருங்க வெட்டிக்கிட்டே இருக்கிறாங்க. இது எத்தனை கிலோண்ணே? இது 1 கிலோங்களா?
ம்.
ஓகேண்ணா.
ஸோ அடுப்பு வெந்துக்கிட்டே தான் இருக்குது.
பாட்டில் கணக்கு தான் தலைவரே.
வறுவல் பார்த்தீங்கன்னா நம்மளது ரெடி ஆயிடுச்சு. ஸோ ஆவி பறக்க பயங்கரமாக இருக்குது. நாம் ட்ரையாக கேட்டால் அதே மாதிரி ட்ரையாக பண்ணி கொடுத்துட்டாங்க. ஆனால் சரி கொட்டிடுங்கண்ணே. ஸோ நமக்குன்னு பாத்திரம் எல்லாம் கொடுத்துருவாங்க. சாப்பிட்றதுக்கு டேபிள் சேரு அதுக்குன்னு தனியாக ஒரு இடம் கொடுத்துருவாங்க. நம்ம அங்கே போய் சாப்பிட்டுக்கலாம். பாருங்க எவ்வளோ சூடாக இருக்குன்னு. கறி வறுக்கிறத பற்றி பார்த்தோன்னே இப்போ இதெல்லாம் என்னென்ன சாப்பாடு ரசம் அதெல்லாம் ஆ ஆ ஆ ஆ இப்போ நீங்களே இங்கேயே இதெல்லாம் சமைக்கிறது
கறி வறுத்த வேட்டிய எக்ஸ்ட்ரா உங்களுக்கு தேவையானது சாப்பாடு, ரசம், குழம்பு, இட்லி இதெல்லாமே இங்கே கொடுப்போம். நாங்களே சொந்தமாக இங்கேயே சமைச்சு தான் கொடுப்போம். வெளியில இருந்து எதையும் வாங்குறது இல்லை.
ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகேண்ணா.
எந்த ஒரு சைடு எஃபெக்ட் வராத அளவுக்கு இங்கேயே நாங்களே வீட்டு முறையில் செஞ்சு கொடுத்துட்றோம்.
வீட்டு முறையில் அப்படியே செஞ்சுக்கிறது. இந்த அஜினோமோட்டோ அது மாதிரிலாம் எதுவுமே வரல.
அதெல்லாம் இங்கே வரவே கூடாது. இந்த கடையை பொறுத்தளவுக்கு அந்த மாதிரி பொருளே இங்கே வரக்கூடாது.
ஆ
இல்லை.
ஒன்லி இங்கே இந்த பூண்டு இஞ்சி வரமிளகா இது மட்டும்தான் வரும்.
ஆமா, இஞ்சி பூண்டு வரமிளகா இதுதான், இது மட்டும் தான் ஒன்லி.
இது மட்டும் தான் வரும். இப்போ இட்லி என்ன ரேட்டுங்கண்ணே?
வேற எது? இட்லி 3 இட்லி 20 ரூபா, சாப்பாடு 30 ரூபா, கப்பு சாப்பாடு 30 ரூபா.
ஆ ஆ ஆ
அதனால வேணுங்கிற அளவுக்கு அவங்க சாப்பிட்டுக்குவாங்க.
கறி குழம்புண்ணே ஃப்ரீ ஃப்ரீ இதுக்கெல்லாம்.
கறி குழம்பு ஃப்ரீ, ரசம் ஃப்ரீ, இதுக்கு எல்லாமே ஃப்ரீ.
இப்போ மினிமம் இவ்வளோ பட்ஜெட் இருந்தால் நம்ம கடைக்கு வந்து சாப்பிட்லாம்.
ஆமா, போதும். ஒரு 50 ரூபா இருந்தா இங்க சாப்பிட்டுக்கலாம், போதும்.
50 ரூபா இருந்தாவே போதும். அப்போ அந்த 50 ரூபாய்க்கு என்னென்ன சாப்பாடு, குழம்பு.
சாப்பாடு, குழம்பு, குழம்பு அது இல்லாம கறியோடு வேணும்னா ஒரு 50 ரூபா கறி, 30 ரூபா சாப்பாடு, மொத்தம் 80 ரூபா இருந்தாவே போதும்.
ஆ 80 ரூபா இருந்தால் போதும்.
80 ரூபா இருந்தா போதும்,
Okay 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 okay. வெறும் ஒரு 50 ரூபா இருந்துச்சுன்னா போதும், நீங்கள் சாப்பாடும் குழம்புலையும் சாப்பிட்டுக்கலாம். இன்னொரு 30 ரூபா சேர்த்து எக்ஸ்ட்ரா 80 ரூபா கொடுத்தீங்கன்னா கறியோட சாப்பிட்டுக்கலாம்.
சாப்பிட்டுக்கலாம்.
ஓகேண்ணா ஓகேண்ணா வேணா. இன்னும் வேறு ஏதாவது இருக்குங்கண்ணா? வெறும் கறி மட்டும், வறுவல் மட்டும் 100 ரூபா.
வேற வறுவல் இருக்கு, வறுவல் இருக்கு. கால் கிலோ 100 ரூபாய்.
அது போக நம்ம தனியாக வேணா நம்ம தனியாக செஞ்சுக்கலாம்.
தனியாக எடுத்து கொடுத்தீங்கன்னா எக்ஸ்டெண்ட் பண்ணி நாங்கள் அதே ரெடி பண்ணி கொடுப்போம்.
இப்போ மேக்ஸிமம் எவ்வளோ எடுத்து அவங்களுக்கு நீங்கள் வறுப்பீங்கண்ணா?
முக்காலுக்கு மேலே தான். முக்காலுக்கு கீழே வந்து இன்னைக்கு செலவு அதிகமாகுது.
மக்களுக்கு.
விரவு இதுங்கெல்லாம் விரவுல வருகிறதுனால கொஞ்சம் செலவு எக்ஸ்ட்ரா ஆகிறதுனால இன்னைக்கு இஞ்சி பூண்டு விலையெல்லாம் அதிகம்.
ஆ ஆ ஓகே ஓகே ஓகேண்ணா.
அதனால முக்காலுக்கு மேலே தான் செய்வோம், கீழே செய்வோம்.
செய்ய மாட்டோம்.
முக்காலுக்கு மேலே நீங்கள் எவ்வளோ நாளும் செஞ்சுக்கலாம், எவ்வளோ வேணாலும் செஞ்சுக்கலாம்.
எவ்வளோ வேணாலும் செஞ்சுக்கலாம். 3 கிலோ 4 கிலோ 5 கிலோ
அதே 5 கிலோ 4 கிலோங்கும் போது கொஞ்சம் குறைச்சிக்குவோம்.
குறைச்சிக்குவீங்க.
அது கிலோ 100 ரூபா வரைக்கும் போட்டு கரெக்ட் பண்ணிக்குவோம்.
ஓகேண்ணா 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 ஓகேண்ணா.
சரி, இப்போ 5 கிலோ 4 கிலோ இப்படி எடுத்துக்கிறாங்களா, அதுக்கு வந்து குறைவா அதுக்கு சரி நமக்கு அவங்க இப்போ கஷ்டப்படக்கூடாதுன்ட்டு அதுக்கு தகுந்த மாதிரி விலைவாசி குறைச்சி அதை பண்ணிக்கலாம்.
ஆ ஆ இப்போ செய்யறதுக்கு அது மட்டும் எவ்வளோ ரேட்டு? இப்போ கறி பார்த்தீங்கன்னா 400 ரூவா கிலோ, 150 ரூபா.
ஒரு கிலோ எடுத்தீங்கன்னா 150 ரூபா கண்ணு, மொத்தம் 550 ரூபா.
ஆ
இல்லை நம்ம வந்து 5 கிலோ 4 கிலோ எடுக்கிறோம் குறைச்சிங்களா அந்த 100 ரூபா கணக்கு போட்டு வாங்கிக்குவோம்.
அது 100 ரூபா கணக்கு போட்டுக்கோங்க. இது என்னென்ன பார்த்தா ஏதோ மூடி வச்சிருக்கீங்க, இது என்னென்ன?
வறுவலுங்கண்ணே கால் கிலோ இது 100 ரூபா.
ஆ
இது வந்து பச்சைக்கறி கிலோ 400 ரூபா.
ஓகேங்கண்ணா. ஆ
நம்ம அட்ரஸ் வந்துக்கண்ணே சங்ககிரியிலேருந்து நேராக 2வது கிலோமீட்டர் குப்பனூர்.
ஆமாண்ணா.
குப்பனூர் பாலம் தாண்டோன்னா நம்ம கறி கடை, தீபா வெண்பண்ணி இறைச்சி கடை.
ஓகேண்ணா ஓகேண்ணா. எடப்பாடி போகிற ரோட்டில்.
ஆமாம், எடப்பாடி ரோட்டில்.
ஆ
எடப்பாடியிலேருந்து வந்தீங்கன்னா எடப்பாடியிலேருந்து 8வது கிலோமீட்டர் குப்பனூர்.
ஆனால் நம்ம எடப்பாடியில் கடை இருக்குன்னு சொன்னீங்க, அது எந்த இடத்துல லொக்கேஷனு?
எடப்பாடி கேட்டு கடை, கேட்டு கடையிலே அந்த ரவுண்டானதுக்கிட்டே இருக்குப்பா.
அது அவுத்துலேயே இருக்குது.
ஆபத்துலேயே இருக்கு அது பில்டிங்.
அந்த அதுவும் கடை பேர் தீபா பன்றி கடை.
அது தீபா கறி கடை தான்.
ஸோ உங்களுக்கு 2 பிரான்ச் இருக்குது, 2 இடத்துக்கு போனாலும் எடுத்துக்கலாம்.
ரெண்டு பிரான்ச் ரெண்டு. ஆமாம், அங்கே மணி 8 மணி முடிக்கிறப்பா.
அங்கே எத்தனை மணி வரைக்கும் என்ன கடை இருக்கும்? 8 மணி வரைக்கும்.
காலையில் 8 to 8.
Night 8 to காலையில் 8 டு நைட் 8 மணி வரைக்கும்.
night 8.